வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு செயல் ஒன்று விளைவுகள் பல. இது செயல் விளைவு தத்துவம் என்ற தத்துவத்தை முழுமையாக விளக்கி கூறக்கூடிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. நமது தமிழானந்த யோகத்திலே இந்த செயல் விளைவு தத்துவம், அதை ஒட்டிய கர்மவினை தத்துவம், இந்த இரண்டையும் நாம் அதிகமாக ஆழமாக வலியுறுத்தி பேசிக்கொண்டிருக்கக்கூடியதை பார்ப்போம். ஏன் ஏன் என்று சொன்னால், இன்றைய சமுதாயம் துன்பத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த இரண்டு தத்துவங்களும் உண்மையாக உண்மை நிலையில் அதை உணர்த்தப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. இந்த அறம் சொல்லப்படாததுதான் இன்றைய துன்பங்களுக்கும் அனைத்து போர் போன்ற பல பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. இப்ப செயல் விளைவு தத்துவம் என்பது அனைவருக்கும் தெரியும். இப்ப நாம் செயல் செய்கிறோம், அதற்கு விளைவு வருகிறது. இது சாதாரணமாக செயல் விளைவு என்று சொன்னால் செயல் செய்யும் போது ஒரு விளைவு வருகிறது என்பது முதல் விளைவு. இப்போ செயல் செய்பவர் யார்? அவர் ஒரு மனிதர். அந்த விளைவை அனுபவிப்பவர் யார்? அவர் இன்னொரு மனிதர். அப்ப செயல் செய்பவர் ஃபர்ஸ்ட் பர்சன், அதை விளைவை அனுபவிப்பவர் தேர்ட் பர்சனா இருக்கிறார். சரி, இப்போ இந்த செயலும் விளைவும் முடிந்து விட்டது என்று எடுத்துக்கொள்ள முடியுமா என்று கேட்டால், இது ஒரு ஜடப்பொருள்களில் செயல் விளைவு என்பது ஒரு செயல் விளைவு அதோடு நின்றுவிடும், அவ்வளவுதான் செயல் விளைவு. இப்போ உயிர் பொருள்கள் என்று சொல்லக்கூடிய மனம் என்ற உணர்கருவி இருக்கக்கூடிய உயிரினங்களில் அப்படி அல்ல. ஒரு செயல், அதனால் வரக்கூடிய ஒரு விளைவு, அந்த விளைவு என்பது புறத்தே கணக்கிடப்படுகிறதா அகத்திலே கணக்கிடப்படுகிறதா என்று கேட்டால், ஜடப்பொருள்களில் புறத்தில் வரக்கூடிய விளைவு மட்டும்தான் விளைவு.
ஆனால் உயிரினங்களில் அந்த உணர் கருவி என்ற மனம் இருப்பதனால் அந்த விளைவை உணர்கின்ற மனம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மனதின் அடித்தளமாகிய அறிவு என்று ஒன்று இருக்கிறது. இங்கு அந்த விளைவு என்பதை உணர்வின் அடிப்படையில் தான் அதை கணக்கிட வேண்டும். அப்ப விளைவு புறத்திலே எப்படி தெரிகிறது என்பது வேறு, ஆனால் அது என்ன உணர்வை ஏற்படுத்தியது என்பது வேறாக இருக்கிறது. அந்த உணர்வு ஒரே மாதிரி இருக்குமா என்றால் இல்லை. புறத்தில் நடக்கக்கூடிய விளைவுகள் ஒரே மாதிரியான விளைவுகளாக புறத்தில் தெரிந்தாலும் அக உணர்வில் அது வேறுபாடான உணர்வுகளைத்தான் ஏற்படுத்தும். அது ஏன் அப்படி என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் தனித்துவம் வாய்ந்தவன், தனித்தன்மை வாய்ந்தவன். ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேறு, அவனுடைய பொருளாதார நிலை வேறு, அவனுடைய குடும்ப சூழ்நிலை வேறு, எல்லாமே வேறாக இருக்கிறது. உணர்வு நிலைகளும் வேறாக இருக்கிறது. அப்படி வரும்பொழுது அந்த உணர்வுகள் என்ற விளைவுகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. அதனால இப்ப செயல் ஒன்று விளைவுகள் பல என்று சொல்லுகிறோம். விளைவுகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. இப்ப இன்னைக்கு ஜடப்பொருள்கள்ல ஒரே மாதிரியான இருக்கிறது, அது அதற்கு உணர்வு என்ற ஒன்று இல்லை. இப்போ ஹைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் அப்படின்னா அது வாட்டர், தண்ணீர் என்று சொல்லுகிறோம். எந்த இடத்துல ஹைட்ரஜனையும் வாட்டரையும் சேர்த்தாலும் அந்த தண்ணீர் தான் வரப்போகுது. அது அந்த செயலுக்கான விளைவு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அப்ப நீங்கள் ஓரறிவு தாவரம் என்று எப்ப தொடங்கி விட்டதோ அங்கே உணர்வு என்று வந்துவிட்டது. அது இப்போ உச்ச நிலையிலே மனிதனிடம் உணர்வின் உச்ச நிலையில் மனிதன் இருக்கிறான். அப்ப இப்ப இந்த இடத்துல ஒரு செயல் என்ன செய்யும், என்ன மாதிரியான உணர்வை வெளிப்படுத்தும், விளைவு என்பது எப்படி வெளிப்படுத்தும் என்று கேட்டால் இரண்டு வகையிலே அந்த விளைவுகள் வெளிப்படும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கு இரண்டு வகையான விளைவுகள் உண்டு. எதுல? உணர்வு ரீதியாக. எப்படி என்று சொன்னால், ஒன்று துன்பத்தை அனுபவிக்கும் அல்லது துன்பத்தை நீக்கும். ஒன்று துன்பம் பெருகுகிறது என்பது ஒரு விளைவு, துன்பம் நீங்குகிறது என்பது இன்னொரு வகையான விளைவு. அப்ப இது எந்த செயல் எதை ஏற்படுத்தும் என்று சொன்னால், அந்த பாவச் செயல் என்பது துன்பத்தை ஏற்படுத்தும், துன்பத்தை அதிகரிக்கும். புண்ணிய செயல் என்பது துன்பத்தை போக்கும். இதுதான் நமது தத்துவ ரீதியான ஒரு உண்மை.
அப்ப இப்போ இந்த இடத்துல அந்த உணர்வு என்று பார்க்கும் பொழுது ஒரே செயல் பல வகையான உணர்வுகளை கொடுக்கிறதுங்கிறது இப்போ நாம பல உதாரணங்களை கொண்டு நாம் விளக்கிக் கொள்கிறோம், விளங்கிக் கொள்கிறோம். இப்போ அந்த உணர்வை கணிப்பது யார்? இங்கே நம்ம சிந்தனையில் இன்னைக்கு முக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னன்னா, அந்த விளைவை கணிப்பது யார்? இந்த செயல் செய்த மனிதனுக்கு அதை கணிக்க முடியாது. அப்ப எது கணிக்கிறது? மனம் துன்பத்தை உணர்ந்தாலும் அதனுடைய முடிவாக அந்த துன்பத்தை யார் உணர்கிறார் என்று சொன்னால் மனதின் அடித்தளமாக இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம்தான் அதை உணர்கிறது. அப்ப அங்க இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு அது எந்த அளவு துன்ப உணர்வு என்பதை உணர்ந்து கொள்ளுமா? உணர்ந்து கொள்ளும். இப்போ அங்க இருக்கக்கூடிய அதே அறிவாகிய தெய்வம்தான் செயல் செய்தவருடைய கர்மயத்திலும் இருக்கிறது என்பதனால் அது எந்த அளவு துன்ப உணர்வு என்பதை அந்த அளவீடிலே இந்த செயல் செய்தவனுக்கு கர்மயத்திலே பதிவாக பதிவாக்கி விட்டு விடுகிறது. அப்ப அந்த பதிவிலே அங்கு விளைவில் வந்த உணர்வு தான் அங்கு பதியப்படுகிறதே தவிர புறத்தில் தெரியக்கூடிய அந்த விளைவு அங்கு பதியப்படுவது இல்லை. இப்போ ஒரு உதாரணமா, ஒரு மனிதன் மூன்று நபரிடம் ஆயிரம் ரூபாயை ஏமாற்றி விட்டான். இப்போ இங்க செயல் என்ன? ஆயிரத்தை ஏமாற்றி விட்டார் என்பது செயல். அவருக்கு என்ன விளைவு? ஆயிரம் ஏமாந்து விட்டார் என்பது விளைவு. மூணு பேரும் ஆயிரம் தான் ஏமாந்து இருக்கிறாங்க. அப்ப மூணு விளைவும் ஒரே மாதிரியாக இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் ஒரு மனிதன் மாதம் இரண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவன், ஒரு மனிதன் மாதம் இருபதனாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவன், ஒரு மனிதன் மா டெய்லி அம் ஐநூறு ரூபாய் கூலிக்கு வேலை செய்பவன். இப்போ மூன்று பேரும் ஆயிரம் தான் இழந்திருக்கிறார்கள். அந்த முதல் நபர் ஆயிரம் இழக்கும் பொழுது அவருடைய மன உணர்வில் எவ்வளவு துன்ப உணர்வுகள் இருந்திருக்கும் என்ற அளவீடு ஒன்று இருக்கிறதே, அந்த அளவு இந்த தினந்தோறும் கூலிக்கு போகக்கூடியவருடைய அந்த ஆயிரத்தை இழந்தாரே அவருடைய துன்ப உணர்வினுடைய அளவு எப்படி இருந்திருக்கும்? அது நிச்சயமாக அதிகமாக இருக்கும் அல்லவா? முதல் நபரை விட நூறு மடங்கு இவரிடம் அதிகமாக இருக்கும் துன்ப உணர்வு. அப்ப மூன்று வகையான விளைவுகளும் ஒரே மாதிரி இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அப்ப இதை கணிப்பது எது? அந்த விளைவை அனுபவிக்கக்கூடியவருடைய கர்மயத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம்தான் அதை கணிக்கிறது. அதை கணித்து இங்கு செயல் செய்தவருடைய கர்மயத்தில் பதிந்து விடுகிறது. அப்ப செயல் செய்தவருக்கு விளைவு வரும் பொழுது எப்படி வரும்?
அந்த உணர்வுக்கு தகுந்தார் போல அந்த அளவு துன்ப உணர்வை கொடுத்துத்தான் அந்த பதிவு வெளியேறும். இப்ப நமக்கெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது, நான் பெரிய துன்பம் எதுவும் கொடுக்கவில்லையே, எனக்கு வரக்கூடிய துன்பமெல்லாம் பெரிய பெரிய துன்பமாக வருகிறதே என்று நிறைய பேர்கிட்ட கேள்வி இருக்கிறது. நீங்கள் செய்த செயல் சிறிதாக புறத்தில் பார்க்கப்படுகிறது, ஆனால் அது அங்கு அகத்திலே ஏற்படுத்திய விளைவு கொடூரமான விளைவை அல்லவா ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப அந்த விளைவுக்குத்தான் உங்களுக்கு விளைவு. இதை புரிந்து கொண்டால்தான் மனிதனுக்கு பயம் என்பது வரும். இப்பொழுதெல்லாம் பயம் என்பதே இல்லை. இந்த பாவச் செயல்களை செய்வதிலே பயம் என்பதே இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அந்த செயலுக்கு விளைவு வரும் என்பதே நிறைய பேருக்கு தெரியாது. அந்த செயலுக்கு விளைவு அங்கு என்ன உணர்வு இருந்ததோ அந்த அளவுக்கு சமமாக வரும் என்பது இன்னும் தெரியாமல் இருக்கிறது. இதை தெரிந்து கொண்டால் மனிதனிடம் அந்த பயம் வரும், தீய செயல்கள் செய்வது நின்றுவிடும். இதை சட்டம் போட்டு எதையும் திருத்த முடியாது. இதை உணர்த்தினால்தான் மனிதனிடம் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இதை உணர்த்துவதுதான் அறம். அறம் சொல்லித்தரப்பட வேண்டும் என்று சொல்கிறோம். இது மாணப்பருவ மாணவ பருவத்திலே இருந்து இந்த அறத்தை சொல்ல வேண்டும். ஆனால் இப்பொழுதெல்லாம் இதையெல்லாம் மாணவர் பருவத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாவ புண்ணியம் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லாதீர்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். அப்ப அந்த அந்த மாணவர்கள் ஒரு பெரிய நிலையில் வரும் பொழுது மனிதர்களாகவே இருக்க மாட்டார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன, மாணவர்கள் படித்து பெரிய வேலைக்கு போய் மாசம் ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதித்தார்னா பெரிய மனிதர் என்று சொல்லுகிறார்கள். யார் பெரிய மனிதர்? நிறைய பணம் வைத்திருப்பவர் பெரிய மனிதர். மனதளவில் குப்பையாக இருப்பார், ஆனால் வெளியில பெரிய மனிதர். வெளியில் போடக்கூடிய ஆடையும் அவர் வரக்கூடிய காரையும் அவர் வைத்திருக்கக்கூடிய பங்களாவையும் வைத்து பெரிய மனிதர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எவ்வளவு கொடூரமாக இருக்கும், எப்படி பாவச் செயல்களை செய்து அவர்கள் இதை ஈட்டுகிறார்கள். அப்ப அதில் அந்த பயமே இல்லாமல் அவன் செய்கிறான். இதற்கு காரணம் என்ன? அந்த பயம் வராத காரணம் என்ன? இது சொல்லித்தரப்படவில்லை. ஆக இந்த செயலின் விளைவு என்பது உணர்வை சார்ந்துதான் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப சிறிய செயலுக்கு பெரிய விளைவு வருமா என்றால் வரும், வரும். அப்ப அது நீங்கள் யாருக்கு எந்த சூழ்நிலையில் துன்பம் கொடுத்தீர்கள் என்பதை பொறுத்து இருக்கிறது. சில இடத்தில் நம்பிக்கை துரோகம் என்று செய்து விடுவார்கள். வேதனைப்படக்கூடிய ஒரு வேலையை செய்து விடுவார்கள். அந்த வேதனை அவரை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தையே வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு செயலை செய்து விடுவார்கள். அத்தனை பேருடைய உணர்வும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இங்கு பதிவாகிவிடும். ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய அந்த துன்பம் என்பதை விட ஒரு குடும்பத் தலைவனுக்கு நீங்கள் துன்பம் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஐந்து நபர்களும் வேதனைப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஒட்டுமொத்த வேதனையின் தொகுப்பு இங்கு பதிவாகி அது விளைவாக வரும்போது எவ்வளவு பெரிய விளைவாக வரும். ஆனால் இவர் என்ன சொல்றார், நான் ஒன்றும் அவ்வளவு பெருசா ஒன்றும் செய்யலையே, நீ செய்யலப்பா, ஆனால் விளைவை, அவ்வளவு பெரிய விளைவை அது ஏற்படுத்தி விட்டது, அதை இறைநிலை கணக்கெடுத்து விட்டது. அப்ப அந்த கணக்கின் அடிப்படையில் தான் இறைவனுடைய கணக்குத்தான் இங்கு செயல்படுமே தவிர மனிதனுடைய கணக்கு என்பது ஆயிரத்துக்கு ஆயிரம் என்பது மனிதனுடைய கணக்கு. இறைநிலைக்கு இந்த ரூபா நோட்டு, டாலரோ யூரோவோ இதெல்லாமே தெரியாது தெரியாது. அங்க உணர்வு மட்டும்தான் கணக்கிடப்படுமே தவிர வேறு எந்த கணக்கீடும் அங்கு இருப்பதில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில நேரத்தில் இது வேறு வகையாகவும் செயல்படும். maharishi அவர்களிடம் ஒரு முறை ஒருவர் கேட்கிறார், நான் ஒரு சிறிய ஒரு செயலைத்தான் செய்துவிட்டேன், ஒரு சிறிய தவறை செய்துவிட்டேன், ஆனால் அதற்கு பெரிய விளைவை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், ஏன் சாமி இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டார். அப்ப maharishi சொல்றார், இப்போ இந்த சிறிய செயல்கள் என்று எத்தனை செயல்களை நீ எவ்வளவு காலமாக செய்திருக்கிறாய் என்று அதை கணக்கீடு நீ செய்தாயா என்று கேட்கிறார். ஒரு உதாரணத்தோடு சொல்லுவார். ஒரு திராசு இருக்கிறது, ஒரு கிலோ படிக்கல்ல அந்த பக்கம் வச்சிடறோம், இந்த பக்கம் கத்திரிக்காய் போடுறோம். இப்போ தொண்ணூத்தொம்போது கத்திரிக்காய் போட்டு விட்டோம், முள்ளு மேலேயே இருக்குது, கீழே இறங்கலை. ஒரே ஒரு கத்திரிக்காயை போட்டோம், அந்த முள்ளு கீழே இறங்கிடுச்சு. இந்த ஒரு கத்திரிக்காய் தான் இந்த ஒரு கிலோ கல்லை இழுத்ததா என்று maharishi கேட்கிறார். அப்படித்தானே தெரிகிறது. இந்த ஒரு ஒரு கத்திரிக்காய் தான் ஒரு கிலோ என்று சொன்னால் ஒத்துக்கொள்ள முடியுமா? முடியாது என்று சொன்னார். ஏன்? ஏற்கனவே தொண்ணூத்தொன்பது இருக்குது, இந்த ஒன்று போட்ட உடனே அதை இழுக்குது. அப்ப இந்த ஒன்று மட்டும் இழுக்கல, அந்த தொண்ணூத்தொன்பதும் சேர்ந்துதான் இதை இழுத்தது என்று சொல்லுகிறார். அப்ப நாம் பல செயல்களை செய்து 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 தொண்ணூத்தொன்பது கத்திரிக்காய் போல வச்சிருப்போம். இப்பொழுது ஒரு செயலை செய்து விடுவோம், அது மொத்தமாக அத்தனை விளைவுகளுடைய தொகுப்பும் சேர்ந்து மொத்தமாக விளைவாக வரும்பொழுது பெரிய விளைவாக வந்துவிடும் என்று சொல்வார். அப்ப இந்த உணர்வுகள் என்ற அடிப்படையில் பார்த்தாலும் நமது வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமாக நமது செயல் அந்த விளைவுகள் பல விளைவுகள் ஒன்றாக சேர்ந்து வரும் பொழுதும் என்னாகும், பெரிய விளைவு போல தெரியும். இப்போ இந்த இடத்தில் இதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று சொன்னால் ஒரு பெரிய விளைவு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய விளைவு என்ற ஒரு துன்பத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அந்த துன்பத்தை நீங்கள் போக்கினீர்கள் என்று சொன்னால் நமக்கு வர வேண்டிய பெரிய விளைவு என்பது நீக்கப்படுகிறது அல்லவா? இது பாவம் என்ற செயலை செய்யும் பொழுது எப்படி அந்த உணர்வு ரீதியாக கணக்கிடப்படுகிறதோ, புண்ணியம் என்ற செயலும் ஒரு சிறிய செயலாகத்தான் இருக்கும். ஆனால் அது பெரிய துன்பத்தை போக்கிவிட்டது என்று சொன்னால் அந்த அந்த பெரிய துன்பம் வர வேண்டிய அந்த துன்பம் நமக்கு நீக்கப்படுகிறது. இதை யார் கணக்கீடு செய்கிறார்கள் என்று சொன்னால் இதையும் அதே இறைநிலைதான் கணக்கீடு செய்கிறது. நல்லதுக்கு எப்படி கணக்கீடு நடக்கிறதோ அதே போல தீமைக்கும் கணக்கீடு ஒன்றாகத்தானே நடக்கும். அப்ப இந்த ஒரு புரிதல் என்பது நமக்கு வந்துவிட்டால் நமது செயல்களை செய்யும் பொழுது விழிப்பு நிலையோடு செய்வோம். இதுதான் விழிப்பு நிலை. விளைவறிந்த விழிப்பு நிலை maharishi சொல்றது இதுதான். இந்த விளைவு எவ்வளவு பெரிய துன்பமாக மாறிவிடும் என்பதை கணித்து அந்த செயலை செய்யக்கூடாது. அதாவது விளைவு துன்பம் என்றாலே செய்யக்கூடாது. ஆனால் விளைவு கடுமையான விளைவாக வரும் என்று சொன்னால் அந்த இடத்தில் செய்யவே கூடாது என்ற ஒரு உறுதி நமக்கு, ஒரு பயம் நமக்கு வர வேண்டும். இது வர வேண்டும் என்று சொன்னால் இந்த தத்துவம் அனைவராலும் உணரப்பட வேண்டும். இன்றைக்கு நமது நாட்டிலே இந்த தத்துவத்தை உணர்ந்தவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? vethathiri ஆசிரியர்களிலேயே ஒரு சதவிகிதம் பேர் இதை உணர்ந்திருந்தால் பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதையெல்லாம் அப்படியே சும்மா எழுதி போட்டுட்டு அப்படியே பவர் பாயிண்ட்ல போட்டுட்டு நடத்துகிற ஆசிரியர்கள் தான் இருக்கிறார்களே தவிர இதை இந்த அளவுக்கு உணர்ந்து சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் மிக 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 குறைவாக இருக்கிறார்கள். ஒரு அஞ்சு சதவீதம் இருந்தால் ஒரு பெரிய ஒரு நன்மை என்று நினைக்கிறேன். பெரும்பாலானோர் இதை உணர்ந்து சொல்வதில்லை சொல்வதில்லை. அப்படி இருக்கும்போது என்ன ஆகிறது என்று சொன்னால், நாமே அதை துன்பத்தை கொடுத்து கொண்டே இந்த தத்துவங்களை எல்லாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை வருகிறது. இன்றைய இந்த நமது நாட்டிலே இந்த தத்துவத்தை உணர்ந்தவர்கள் எவ்வளவு இருப்பார்கள்? ஒரு சதவீதத்துக்கும் கீழாகத்தான் இருப்பார்கள். அப்ப இந்த நாடு நாட்டு மக்கள் என்ன செய்து கொண்டிருக்க, பாவத்தின் சுமையை உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இயற்கையின் சீற்றம், பெரும் சீற்றம் வரும் அல்லவா? வரும் அல்லவா? எப்பொழுது இதை நாம் உணர்த்தப் போகிறோம்? இதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் நீங்கள் இதை சிந்தித்து உணருங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் இதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதை ஒரு ஆயிரம் நபர்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு இதை பகிர்ந்து ஓடுங்கள். எப்படியாவது ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு கொண்டு போய் சேருங்க. ஆயிரம் பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா ஒருத்தர் இதை கேட்டு மாறுவார், அவ்வளவுதான். அந்த ஒருவருடைய புண்ணியம் தான் உங்களுக்கு சேரும். ஆயிரம் பேர் கேட்டால் ஒருத்தர் தான் மாறுவார். அப்ப இப்படித்தான் இருக்கிறதே தவிர இது உணர்த்தப்படவில்லை. ஆக இதை முடிந்த அளவுக்கு நாம் சமுதாயத்துக்கு கொண்டு செல்வோம், இதை உணர்த்துவோம், நாமும் உணர்வோம், செயல்களில் விழிப்பாக இருப்போம். வாழ்க வளமுடன்.